குழந்தைய வந்து அழுவும் போது சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் தூக்கிட்டு போ அந்தாண்ட, பக்கத்துல வராத போ அந்தாண்ட அப்படின்றது. தூக்கும், அதுவும் தூங்கும் போது நைட்லாம் நைட் பாத்துக்கிறது நம்ம தான். அந்த சமயத்துல குழந்தை கத்துனுச்சுன்னா தூக்கிட்டு வெளில போ ஃபர்ஸ்ட், இல்லாட்டினா நீ எங்கேயாவது வெளில போ, இல்லாட்டினா நான் வெளில போயிடுறேன் அப்படிங்கிறது. அது நிறைய அப்படி பண்றது. கோபம் நெக்ஸ்ட் வந்து கோபம் சார், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுறது. அப்புறம் எங்கேயாவது வெளில போனீங்கன்னா லேட் ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கூட அதை செய்ய மாட்டாங்க. கண்டிப்பா 1000 தடவை சொன்னா கூட கண்டிப்பா ஃபோன் பண்றது கிடையாது. லேட் ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க.
இது உண்மை, உண்மையா இல்லையா சொல்லுங்க சார். நான் சொல்வதே சரி.
குழந்தை பார்த்துக்க வேண்டிய விஷயம்லாம் அவங்க வேலை தான் சார். அது வெளியில போயிட்டு ரொம்ப வேலையாட்டு வேலையெல்லாம் ரொம்ப டயர்டா உள்ள வரும்.
எது சரி,
குழந்தை பார்த்துக்க வேண்டிய விஷயம்லாம் நம்ம மேல போட்டா ஒரு மாதிரி
புரியல.
நல்லா
குழந்தைய
சார் நம்மளா வீட்டுல சும்மாவா
இருக்கு.
பாக்குறதெல்லாம் உங்க வேலையா?
சார் இருக்கோம்? நாங்களும் வேலை செஞ்சுட்டு நம்மளும் வேலை செஞ்சுட்டு தானே சார் இருக்கோம். அவங்க மட்டும் தான் வேலை செஞ்சுட்டு ரொம்ப டயர்டா வர்ற மாதிரி வந்து ஒரு அதிகாரம் பண்றது, ஒரு அராஜகம் பண்றது. நாம்
அராஜன் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. யா.
இல்ல சார், நம்ம என்னவோ வீட்டுல சும்மா உட்காந்து டிவி எப்ப பாருங்க சீரியல் ஒரு சீரியல் கூட பார்க்க மாட்டேன் சார். ஆக்சுவலா எப்ப பாரு சீரியல் பாத்துட்டு இருக்க, டிவி பாத்துட்டு, டிவியும் பார்க்க மாட்டேன். அவ பண்றது எல்லாம் அவங்க தான். ஆக்சுவலா ரொம்ப வெளில போய் ரொம்ப அங்க போய் வெளில என்ன பண்ணிட்டு வராங்கன்னு ஒரு நாள் ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்க்கணும் சார். என்னதான் பண்றாங்கன்னு பாக்கணும் சார். ரொம்ப அப்படியே டயர்டா வேலை செஞ்சுட்டு வர்ற மாதிரி அப்படியே உட்காந்துட்டு படுத்துட்டு அந்த காஃபி எடு, அதை எடு, அதை எடு, குழந்தைய பாத்துக்க, தூக்கிட்டு போவில்ல, எல்லாம் பண்றது சார்.